Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வந்து நம்ம ஆலடி விநாயகர் கோயில், வள்ளியூர் ஆலடி விநாயகர் கோயிலில் கும்பாபிஷேகம். ஸோ திங்கட்கிழமை ஏழாம் தேதி. அதே திருச்செந்தூரில் என்றைக்கு கும்பாபிஷேகமோ அதே தான் பிள்ளையார் கோயில்லையும் கும்பாபிஷேகம். ஸோ அதே டைமில் தான். ஸோ அதுக்கு வந்து மொதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தோம். அது பொதிகைமலை தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து குளத்துலேருந்து தீர்த்தம் எடுத்ததுக்கு முன்னாடி தீர்த்தத்துக்கு ந நதிக்கு வந்து நம்ம வந்து பூஜை பண்ணி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த தண்ணியை எப்போ கும்ப அந்த கலசம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஊற்றிடுவாங்க. ஸோ ஊற்றிட்டு நம்ம அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து வச்சுட்டு அதில் பூஜை பண்ணுவாங்க. ஒவ்வொரு தீபாரணையும் பண்ணாங்க. மண் மஞ்சள் போட்டாங்க, கலசம் போட்டாங்க, எல்லாம் போட்டு அபிஷேகம் தண்ணிக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு அதுக்கப்புறம் தீர்த்தம் எடுத்தாங்க, தீபாரணை காட்டினாங்க. அப்புறம் இலையில வந்து பூ வச்சு சூடமெல்லாம் வச்சு இலையில தண்ணி விடுவாங்க. ஸோ அது பார்க்கவே நல்லாயிருக்கும். நான் மட்டும் பார்த்தா பார்த்தா காணாதுன்னு உங்களுக்கும் காமிச்சிருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம என்னென்னா யாகசாலை நடந்துச்சுங்க. யாகசாலை வந்து அது நல்ல காற்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்தவங்க மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடாது அப்படின்னுக்காண்டி நமக்கு நல்ல கொஞ்சம் நல்ல காற்றா வீசணும் அப்படின்னு நல்லா காற்று அடிச்சிட்டு இருந்தது. நாங்கள் உட்காந்து யாகசாலை பூஜை பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் யாகசாலை பூஜை முடிஞ்சு பிரயோஜனம் பண்ணாங்க. மறுநாள் வந்து திங்கட்கிழமை. ஸோ அதாவது இன்றைக்கி வந்து அபிஷேகம், காலையில் வந்து கும்பாபிஷேகம். ஸோ முருகர் கோயிலில் திருச்செந்தூர் முருகருக்கு எந்த நேரத்தில் அபிஷேகம் ஆகுதோ அதே நேரத்தில் நமக்கு பிள்ளையார் கோயிலையும் ஆகுச்சு. ஸோ அதை என்னென்னா இப்போ நம்ம வந்து இப்போ எப்படி வந்து ஒரு ஞானப்பழத்துக்காண்டி பிள்ளையார் வந்து அவங்க அம்மா அப்பாவை சுற்றி வந்து இந்த ஞானப்பழத்தை வாங்கினாரோ அதே மாதிரி தாங்க நம்ம வந்து திருச்செந்தூருக்கு போக முடியாது. ஏன்னா திருச்செந்தூரில் ஏகப்பட்ட கூட்டம். அந்த கூட்டத்தில் போய் நம்ம சாமி கும்பிட்டதுக்கு தம்பியை கும்பிட்டா என்ன, அண்ணனை கும்பிட்டா என்ன, சரி நம்ம அண்ணனே கும்பிடலான்னு அண்ணனை கும்பிட்டாச்சுங்க. பார்த்தீங்கன்னா யாகசாலைக்குன்னு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் நாள் யாகசாலை. ஸோ நம்ம அண்ணனை கும்பிட்டு அண்ணன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி, நான் மட்டும் அண்ணன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா போதுமா? போதாது. அதனால தான் உங்களுக்கும் நான் ஆசீர்வாதம். ஸோ நீங்களும் என் கூட சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கலாயை நம, ஓம் ஹா வித்யாகலாயை நம, ஓம் ஹா பிரதிஷ்டாகலாயை நம, ஓம் ஹா நிவர்த்திகலாயை நம. சது
ஓம் ஹாம் சேதனாஜ்ஞை நமः இதி சம்போஜ்யர்ఘ்யம் தத்யாத். கரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நம.
பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணிக்கு
ஹர ஹர நம பார்வதி பதா.
ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வந்து கும்பாபிஷேகம் ஆறு பத்துக்கு கரெக்டாக ஆரம்பிச்சாங்க.
ஓம் ராஜாதிராஜாய பதாய குருமஹே பிரமேகாமாபதயே நம பிரமசபதயே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாயகே சுரதாய சேவரமோ
கோவில் போனோம். கோவிலுக்கு கண்டிப்பாக போய் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கோவில் வாங்கினாங்க. நம்ம சபாநாயகர் கோவில் வாங்கினாங்க. ஸோ அங்கேயும் அபிஷேகம் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களும் போனாங்க. ஸோ ரொம்ப சிறப்பாக கொண்டாடினோம். நம்ம வள்ளியூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆலடி விநாயகர் கோயிலுக்கு வாங்க.
ராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன சண்வன்னோர்பஸ்யே ரதாடனம்.
நினச்ச காரியம் கண்டிப்பாக கைகூடும்.
ஹர ஹர நம பார்வதி.
நீங்களும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. ரொம்ப நேரம் அபிஷேகம் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பற்றி ஸோ சிறப்பாக பண்ணி ரொம்ப நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.